ரொம்ப பக்கத்தில் ரெண்டு கார்னர் பிளாட் பார்க்க வந்திருக்கிறோம். பாண்ட் ரேட்டில் சின்ன சைஸ் பிளாட்டு, நல்ல ஃப்ரண்டேஜ். இங்கே பாருங்க, இருக்குது செங்காலம்மன் கோவில், அதை தாண்டி இருக்குது சோழாவரம். நம்ம இருக்கிறது சோழாவரத்துலங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் ரெண்டு கார்னர் பிளாட் பார்க்க வந்திருக்கிறோம். ரொம்ப அட்டகாசமான ப்ராஜெக்ட்டுங்க. ரொம்ப பாருங்க, பெரிய road, 30 feet road, corner, CMDA approved plot. ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் சின்ன சைஸ் பிளாட்டு, நல்ல ஃப்ரண்டேஜ். இங்கே பாருங்க, இதுதான் உங்களுக்கு பிடிக்கும், பார்த்தோன்னா தெரியுதுங்களா? ஸோ இது ஒரு கார்னரு, இதுக்கு பின்னாடி ஒரு கார்னரு. இங்கே பாருங்க, இங்கே வீடுங்க கட்டிட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இங்கே ஒரு வீடு கட்டிருக்காங்க. நம்ம ஒரு பின்னாடி நம்ம ஒரு வீடு சேல்ஸுக்கு கொடுத்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில். அந்த இடத்துக்கு ரொம்ப வீட்டுக்கு பக்கத்தில் சுற்றி வீடுங்களுக்கு மத்தியில் மசூதி ஒன்று இருக்குது, செங்காலம்மன் கோவில் அதை தாண்டி இருக்குது சோழாவரம். இப்படி நேராக போனோம்னாக்கா காரனோட பஜாருக்கு ரொம்ப பக்கத்துலங்க. ரொம்ப சின்ன சைஸ் பிளாட்டு, யாருக்கும் தேவைன்னா ஒன்று புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்க.
வடக்கு கிழக்கு கார்னர் அட்டகாசமான அழகான சைஸ்ல வருதுங்க. 20க்கு 30 அப்படிங்கிறதுனால நல்லா இருக்கும். இல்ல 40க்கு 30 வாங்கினாக்கா அரை கிரவுண்டா வாங்கிக்கலாம். 600 ஸ்கொயர் ஃபீட்டு, ரொம்ப சின்ன சைஸுங்க. விலை 2800 ரூபா சதுரடி. உள் பிளாட் வாங்கினாக்கா 100 ரூபா கம்மி. கார்னருங்கிறதுனால கொஞ்சம் விலை தூக்கலா இருக்கு. பக்கா சிஎம்டி அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்க. 30 அடி ரோடு, 24 அடி கார்னர் ப்ராப்பர்ட்டி. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்க. வந்து
Namma Veedu real estate YouTube channel subscribe பண்ணுங்க. Thank you.